அம்பாளுக்கு தான் பண்ணுவாங்க, ஆடி மாசத்துல பண்ணுவாங்க. நம்ம வந்து ஐயப்பனுக்கு வந்து விளக்கு பூஜை பண்றோம். எவ்வளோ ஒரு சிறப்பான விஷயம். அம்பாள் வந்து சக்தியோட அம்சமும் சிவனோட அம்சமும் கொண்டவங்கன்னு சொல்றதுனால தான் இந்த விளக்கு பூஜை வந்து ஐயப்பனுக்கு நம்ம பண்றோம். அதனால இந்த விளக்கு தான், அந்த தீபம் தான், இந்த அக்னி தான் வந்து சாட்சாத் கடவுள்னு சொல்லி கலியுகத்தில் எல்லாராலும் சொல்லப்பட்டிருக்கு, வேதத்தால போற்றப்பட்டிருக்கு. பூமிக்கு மேல நீங்க எந்த பொருள் தூக்கி போட்டாலும் அந்த பொருள் கீழே விழும். நீங்க அக்னி எப்ப ஏத்தினாலும் அது எப்பயுமே மேல் நோக்கி பார்க்குமே தவிர கீழ் நோக்கியே பார்க்காது. பூமியோட ஆக்கர்ஷண சக்திக்கு அப்பாற்பட்ட சக்தி தான் இந்த அக்னி சக்தி. இந்த அக்னி சக்தி தான் எல்லாத்துக்குமே. அக்னி இல்லாம எந்த ஒரு காரியமுமே நடக்காது. நம்ம எந்த விதமான வீட்டில் ஒரு பூஜை பண்றதா இருந்தாலும் நம்ம முதல்ல சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, முதல்ல விளக்கேத்துங்கம்மா, பூஜை ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். அந்த மாதிரி மனிதனோட இருளை அகற்றக்கூடிய ஒளி இந்த தீபம். அதே மாதிரி நம்ம மனசுக்குள்ள இருக்கிற எல்லா விதமான இருளுகளையும் நீங்கி நம்மளுக்கு வாழ்க்கையில எல்லா விதமான சௌபாகியங்களும் எல்லா விதமான நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கணும். இந்த உலகத்துல எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த தீப பூஜை ஆரம்பிக்கிறோம். இங்க வந்து மகா கணபதியிலேருந்து ஐயப்பன் வரைக்கும் 5 படங்களை வந்து இங்க ஆவாகனம் பண்ணியிருக்கோம். மகா கணபதி, மகாலட்சுமி, முருகப்பெருமான், குருவாயூரப்பன், ஐயப்பன், இந்த மாதிரி 5 படங்களை வந்து.